அதிகார குரல் கூட்டமைப்பினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநகராட்சியை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் பணி புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாநகராட்சியில் தினக்கூலி தூய்மையாளர்கள், ஓட்டுநர்கள், துலக்குனர்கள், கொசு ஒழிப்பு பணியாளர்கள் அதிகார குரல் கூட்டமைப்பின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டாடாபாத் அருகே நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டு மணி நேரம் பணியை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மாநகராட்சியை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். அனைத்து தொழிலாளர்களின் எட்டு மாத இ எஸ் ஐ மற்றும் பி எஃப் பணத்தை செலுத்தாத சதர்சன சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் நிறுவனத்தின் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும், மாநகராட்சி ஒப்பந்தப்படி ஊதியம் வழங்க வேண்டும், பணி சுமையால் உயிரிழந்த தொழிலாளர்களுக்கு நிவாரணமாக இருபது லட்சம் ரூபாய் வழங்கவும், பணி பாதுகாப்பை உறுதி செய்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.